நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலயும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பலும் போர் விமானங்களும் ஈரானை சுத்தி தான் இருந்து கொண்டே இருக்குது. எந்த நேரம் வேணா தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பரபரப்பான சூழ்நிலையில தான் ஈரானும் இயங்கி கொண்டிருக்குது. அன்னைக்கு அந்த பன்னெண்டு நாள் போறப்ப கூட வந்து பார்த்தா ஈரான் எதிர்பார்க்கவே இல்லை இஸ்ரேல் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அடிச்சதுக்கு பிறகுதான் அவங்க என்ன பண்ணாங்க, அதற்கான பதில் தாக்குதலை பண்ணாங்களோ தவிர எதிர்பார்க்காம ஆனனால நிறைய சயின்டிஸ்ட் முதல் கொண்டு இழந்துட்டாங்க. இந்த தடவை நம்ம அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது, பெரிய இழப்பை நம்ம முதல் அடியிலேயே வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி எவ்வளவுதான் நம்ம தாக்குனாலும் நம்மளால நம்மளுடைய இலக்குகளை எட்ட முடியாது. லெபனான்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் தாக்குதல்லே நஸ்ருல்லா அவர்கள் இறந்துட்டாங்க. அதனால இதெல்லாத்தையும் கருத்துல கொண்டு நம்ம எந்த இடத்துலயுமே இழப்புகளை தழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈரானும் உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. சைனாவுடைய வான் தடுப்பு சாதனங்களை எல்லாம் கொண்டு வந்து அங்கங்க பொருத்தி வைத்து கொண்டிருக்காங்க. அதுலயும் ஆயத்துல்லா குமேனி அவர்கள் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அவர்களை ரொம்ப வந்து மலைக்கடியில ரொம்ப பாங்கான இடத்துலதான் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயத்துல்லா குமேனி அவர்கள் மேலதான் ஒரு பெரிய குறியே வச்சிருக்காங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். அவங்கள பொறுத்தளவுக்கு இப்ப வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு, முழுசா நம்ம தாக்குதல் நடத்தி போர் நடத்தி எல்லாம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது ஈரானை. ஆட்சி மட்டும் கவிழ்த்து விட்டா போதும், தானாவே அந்த வரக்கூடிய ஷாவுடைய ஆட்சியில நம்ம பேச்ச கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டுதான் இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆயத்துல்லா குமேனியுடைய ஆட்சி இருக்கக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அழிஞ்சு போகணும், இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணா போதும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோட இருக்கிறாங்க. அதனாலதான் ஈரானும் சொல்லியிருந்தாங்க, இந்த தடவை நமக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இது கடைசி கட்டம், இதுக்கு மேல நாம என்ன பண்ண முடியாது, விலகியே போக முடியாது. இந்த பன்னெண்டு நாள் போர்ல நாங்க பயன்படுத்தின ஏவுகணை எல்லாமே வந்து பார்த்தா ஒரு நடுத்தரமாக தாக்கக்கூடிய ஏவுகணை தான். ஆனா அதை விட சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இருக்கு, அதை விட அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் நாங்க இந்த தடவை தான் வந்து களமிறக்க போறோம். இதுவரை உலகம் கண்டிராத ஏவுகணைகளை இந்த தடவை நாங்க களமிறக்கே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஈரான் தரப்புல இருந்து தொடர்ச்சியாக அறிவிப்புகள் வந்த மயமாவே இருக்குது. அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த தடவை நம்ம ஜெயிச்சோம்னா அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு ஈரான் என்ன ஆகும், அந்த சமநிலையை வந்து தக்க வைத்துக் கொள்வாங்க. இல்லாட்டினா அந்த சமநிலை போயிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் ஈரானுக்கும் இருந்து கொண்டிருக்கு. அதே சமயத்துல இஸ்ரேலுக்காக இஸ்ரேல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களை தயாரிச்சு கொண்டிருக்காங்க. இஸ்ரேலை வந்து இஸ்ரேல் பாதுகாப்பை முழுசா உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் அமெரிக்கா தாக்குவாங்கன்னு சொல்லப்படுது. நிறைய பேருக்கு இப்ப சந்தேகமே வந்து அமெரிக்கா தாக்குவாங்களா இஸ்ரேல் தாக்குவாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா இதுவரை அமெரிக்கா தாக்குனது கிடையாது, இஸ்ரேல் தான் தாக்கியிருக்காங்க. அமெரிக்கா ஒரே ஒரு தடவை தான் என்ன பண்ணாங்கன்னா அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல தாக்குதல் நடத்தினாங்க. ஆனா இந்த தடவை வந்து அமெரிக்கா ஆரம்பத்துல இருந்தே வந்து படைகளை குவிக்கிறது வச்சு பார்க்கும்போது ஒரே நேரத்துல அமெரிக்கா இஸ்ரேல் ரெண்டு பேருமே இறங்கி தாக்குதலை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. இப்ப அப்பன்னு இழுத்துட்டே போனாலும் சரி போர் வர்றது அப்படிங்கிறது உறுதியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களே சொல்லி கொண்டிருக்காங்க.
ஒரு பக்கம் இப்படி வந்து ஈரானுடைய நிலவரம் போயிட்டு இருந்தா, மறுபக்கம் அமெரிக்காக்குள்ள சரியான கலவரம். ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து ஐசிஇயை வந்து எதிர்த்து போராட்டத்தை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பத்து நாளாகவே அமெரிக்காக்குள்ள அந்த போராட்டம் நடக்குது. அதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னா, சந்தேகத்தின் பேர்ல வந்து ஒரு பெண்ணை வந்து என்ன பண்ணிட்டாங்க, சுட்டாங்க. அவங்க வந்து உளவாளின்னு நினைச்சு அமெரிக்காவுடைய போலீஸ் சுட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை தொடர்ந்து பொதுமக்கள் எல்லாம் போராட்டத்துல இறங்குனாங்க அந்த ஐசிஇ அமைப்பை எதிர்த்து. அதுக்கு பிறகு இப்ப மறுபடியும் இந்த ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா அஞ்சு வயசு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அஞ்சு வயசு பையனுக்கும் உளவாளிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? சம்பந்தமே இருக்காது. அந்த அஞ்சு வயசு பையனுக்கு ஒண்ணுமே புரியவே புரியாது. அஞ்சு வயசுனா என்ன, ஒரு யூகேஜி முடிச்சிருப்பான், அவ்வளவுதான். அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால மறுபடியும் போராட்டம் வச்சாச்சு. நேத்து மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க, அங்க உள்ள புகுந்து ஒரு நர்ஸை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சுட்டிருக்காங்க. நர்ஸ்ட வந்து கேள்வி கேட்டாங்களாமா, அவங்க ஒத்துழைக்கலையாமா, ஒத்துழைக்காதனால அவங்க சுட்டாங்களாமா உளவாளின்னு நினைச்சிட்டு அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்ப ரெண்டு பெண்மணிகள் அங்க இறந்திருக்காங்க, ஒரு சிறுவனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய ஐசி முழுவதுமே வந்து ஃபுல்லா போராட்டத்துலதான் குவிஞ்சிருக்குது. அந்த ஏரியாவே அந்த நியூயார்க் பகுதியில வந்து முக்கியமான ஒரு ஏரியா. அந்த ட்ரோன் ஷாட்ல காமிச்சா பல பகுதிகள் கண்ணுக்கு தெரிஞ்ச வரையும் என்ன இருக்குன்னா மக்கள் தான் நின்றுட்டு இருக்காங்க அந்த ஏரியா ஃபுல்லா. இப்ப அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கேம்ப் போட்டு போராட்டம் செய்யலாம்னு சொல்லிட்டு இடதுசாரி கட்சிகள்லாம் வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு போராட்டம் செஞ்சோம் போனோம் அப்படின்னு இருக்க கூடாது, இனி இந்த விஷயம் வந்து சரியாகிற வரையும் போராட்டம் செய்ய போறோம். ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மூணு மாசமோ போராட்டத்திலே இருக்கலாம். அதனால நம்ம டென்ட் போட்டு வர்றவங்க எல்லாம் வந்து பகல்ல வர்றவங்க போராட்டம் செஞ்சுட்டு கிளம்பிட்டோம், நைட்டு வர்றவங்க அந்த டென்ட்லயே வந்து தங்கிக்கிட்டோம், மாசக்கணக்கா தங்கியிருந்து போராடலாம்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் வந்து ஆதரவு கொடுத்தனால இப்ப போராட்டம் வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. அங்க அமெரிக்காவே வந்து நியூயார்க்ல இது நடக்கிறதுனால வந்து ஸ்தம்பித்து தான் போயிருக்கு. அதுலயும் வந்து இப்ப அங்க குளிர் வந்து மைனஸ்ல இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவ்வளவு மக்கள் எதையும் வந்து யோசிக்காம வந்து போராடி கொண்டு இருக்காங்க. காசாவுக்காக அங்க மாணவர்கள்லாம் போராடினது நமக்கு தெரியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் கவர்மெண்ட்டுவே எதிர்த்து இப்ப போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா ட்ரம்ப் வந்து புகை குண்டு போட சொல்றது, துப்பாக்கி சூடு நடத்த சொல்றது, லத்தி சார்ஜ் பண்ண சொல்றது, அப்புறம் மிளகெல்லாம் வந்து என்ன பண்றாங்க தூவி வந்து கண்ணெறிய வச்சு அந்த கூட்டத்தை கலைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து முரட்டுத்தனமா அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது நாளுக்கு நாள் இப்போது எச்சாகி கொண்டே இருக்குது. இப்படிதான் வந்து பார்த்தா ஈரான்ல கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிச்சு. இப்ப பார்த்தா ஈரான்ல அடுத்து போர் வர அளவுக்கு நிலைமை மோசமா போச்சு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தா அமெரிக்கா, இஸ்ரேல். ஆனா அமெரிக்கால பிரச்சனை வந்ததுக்கு காரணம் வந்து அமெரிக்காவாக தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க, அதை எதிர்த்து தான் பொதுமக்கள் வந்தாங்க. மறுபடியும் அவர்களை முடக்க போனனால பொதுமக்கள் ஆக்ரோஷமாக போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. ஈரான்ல லஞ்சம் அதிகமா வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் ஆரம்பிச்சிச்சு. இங்க வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்புடைய ஆட்சி சரியில்லை, ஐசிஇ வந்து சரியில்லை, எங்க மேலேயே நீங்க சந்தேகப்பட்டு என்ன பண்றீங்க, துப்பாக்கி சூடுலாம் நடத்துறீங்களா, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அங்க ஒரு அங்கேயும் வந்து கலவரம் போராட்டம்னு வந்திருக்கு. அதே சமயத்துல இப்போது வந்து பாத்தீங்கன்னா பனிக்காலம் ஆரம்பிச்சிருக்கனால அடுத்து இப்ப வரக்கூடிய பிப்ரவரியிலிருந்து, இப்ப நம்ம வந்து ஜனவரி எண்டுல இருக்கோம், பிப்ரவரி ஒண்ணுல இருந்து கடுமையான பனிப்பொழிவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் வந்து மழை வருதுன்னா ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி அங்க வந்து ஃபுல்லா பனியா பெய்ய போகுது. மழை வந்து நமக்கு தண்ணியா பெய்யறது, பனியா பெய்யும். காரை நிறுத்தி வச்சுட்டு வந்துட்டு நைட்டு வந்து தூங்கிட்டு காலையில எழுந்திரிச்சு பார்த்தா அந்த காரே தெரியாதாம்மா, அந்த அளவுக்கு வந்து பனி மூடி இருக்குமாமா. முழுக்க முழுக்க ஒரு ஆள் அளவுக்குலாம் வந்து பனி வந்து இரவு முழுவதும் பெய்யும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா வந்து தண்ணி பேஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னா, தண்ணியா இருந்தா ஒரு இடத்துல நிக்காது, ஓடிடும், அது வந்து தாழ்வான பகுதியை நோக்கி. ஆனா பனி பேஞ்சா என்ன ஆகும்னா எந்த இடமா இருந்தாலும் அங்க நின்னுக்கும். அப்ப வந்து பார்க்கும்போது அதுக்கு நைட் ஃபுல்லா என்ன பேஞ்சிருக்கோ அதெல்லாம் அங்கேயே நிற்கும். அதுவும் வந்து இந்த தடவை மைனஸ் ஃபோர் டிகிரின்லாம் சொல்றாங்க. அதுக்கு பிறகு வந்து பத்து மில்லியன் பீப்புள் வந்து அதுல அஃபெக்ட் ஆவாங்கன்னு சொல்றாங்க. அஃபெக்ட் ஆவாங்கன்னா என்னன்னா இறந்து போவாங்கன்னு கிடையாது, அவங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கும், அவங்களால இயல்பா இருக்க முடியாது, உடல் ரீதியாகவும் சரி, இன்னொன்று வந்து பொருளாதாரத்தை வந்து சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பிப்ரவரி ஒன்னுல இருந்து அது வேற ஆரம்பிக்குது. ஆனா வந்து இன்னுமே வந்து அமெரிக்காலையும் போராட்டம் வெடிச்சு கொண்டுதான் போகுது. கிட்டத்தட்ட நியூயார்க்கே வந்து ஸ்தம்பித்து தான் போயிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்.